கடகராசிக்காரர்களுக்கு இப்போது லாபஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய 11ஆம் இடத்துல குரு வந்திருக்கிறார். பொதுவாகவே 11ஆம் இடத்துல குரு அமரும்போது மிகப்பெரிய லாபங்களை, வெற்றிகளை கொடுப்பார் என்பது அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல ஒரு விதி. எந்த வயசில் இருக்கிறீங்களோ பணமாக லாபத்தை கொடுக்கலன்னா கூட மனமகிழ்ச்சி தரக்கூடிய அளவிற்கு எல்லா விஷயங்களையும் வெற்றிகளை கொடுப்பார். ஆனால் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு ஒரு வித்தியாசமான பலனை சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏற்கனவே அஷ்டமச்சனியின் ஆதிக்கத்தினால் கடுமையான ஒரு மனக்குழப்பத்தில், ஒரு பணப்புழக்கம் இல்லாத நிலைமை, எதிலும் தோல்வி, எதிலும் தடை போன்ற அமைப்புகள், நிம்மதி இல்லாத நிலைமையில தான் கடகராசிக்காரங்கள 90% பேர் இருக்கிறீங்க. 2023ஆம் ஆண்டு கடகராசியில் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடுமையான மனக்குழப்பம். 2024ஆம் ஆண்டு பிறக்கின்ற போதே ஆயிலிய நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் நல்ல பலன்கள் இல்லை. உண்மையை சொல்லப்போனால் கோச்சார பலன்களில் கூட ஒரு மாதிரியான நுணுக்கமான பலன்களை சொல்லக்கூடிய ஜோதிடனாகிய நான் இப்போது நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி ஒரு பாதுகாப்பான ஒரு விஷயத்தை தான். அஷ்டமச்சனியின் சுகம், அஷ்டமச்சனியுடைய சோகம், அஷ்டமச்சனியோட துக்கம், அஷ்டமச்சனியுடைய தடைகள்லேருந்து ஒரு பாதுகாக்கின்ற விதமாகத்தான் இருக்குமே தவிர மிகப்பெரிய பண வரவுகள் அப்படி இப்படி உங்களுக்கு கொடுத்துறாதுங்க. உண்மையை சொல்லப்போனால் கோச்சார நிலையில சனியின் ஆதிக்கமே தூக்கலாக இருக்கும். ஏனென்றால் சனி என்பவர் 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியில வியாபித்திருக்கின்ற ஒரு நிலையை கஷ்டமோ நஷ்டமோ 2.5 வருஷத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அஷ்டமச்சனி, ஏழரை சனியில் ஜன்மச்சனி போன்றவைகள் நடக்கும் பொழுது பிற அமைப்புகள் கிரக பயிற்சிகள் எடுபடாது. ஆக 11ஆம் இடத்தில் இப்போது உங்களுக்கு குரு பெயர்ச்சி வந்திருப்பது மிகப்பெரிய நல்லவைகளை செய்துவிடும் அப்படின்னு உங்களுக்காக பொய் சொல்வதற்கு நான் தயாராக இல்லை. ஆயினும் அவர் இங்கே 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவை பார்க்க போவதால் உங்களுக்கு 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில், தைரிய ஸ்தானத்தில் இப்போ கேது இருக்கிறார். அந்த கேது குருவின் பார்வையில் சுபத்துவப்படுத்த போவதால் அஷ்டம சனி தருகின்ற தொல்லைகளை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு பூச நட்சத்திரக்காரங்களும் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களும் இருப்பீங்க. ஏற்கனவே புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில பல சோதனைகள் முடிந்து விட்டது என்றுதான் உண்மை. ஆகவே இந்த குருப்பெயர்ச்சி அப்படி ஒன்றும் சாதகமான ஆகா ஓகோன்ற பலன்களை கடகராசிக்காரர்களுக்கு கொடுத்து விடாது. ஆனால் கடந்த 1.5 அல்லது 2 வருட காலமாக தொல்லைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற கடகராசிக்காரர்களுக்கு ஒரு தைரியம், ஊக்கம் போன்றவைகளை கொடுக்கும். கொஞ்சம் பணவரவு இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் முழுக்க முழுக்க பிரச்சனைகளை தீர்த்துவிட முடியாத நிலைமையிலேயே இப்போதைய குரு பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. ஏனென்றால் சனிக்கு அடங்கித்தான் குரு அங்கே பலனை தருவார் என்பதுதான் ஒரு ஜோதிடத்தை முழுமையாக அறிந்தவர்களுக்கு ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மையாக இருக்கும். என்ன கொஞ்சம் தைரியம்லாம் பிறக்கும். இது வரைக்கும் வந்து ஒரு குடும்பத்தை ஒரு சப்போர்ட் இல்லாமல் இருந்தவங்க என்ன பண்ணுறது, நீ பண்ண தப்பை நீ தான் அனுபவிக்கணுன்ற மாதிரி சில பல அமைப்புகளில் நம்மளை வேதனைப்படுத்தி பார்த்த உறவுகளும் நட்புகளும் இப்போ கொஞ்சம் ஏதாவது உனக்கு உதவி தேவையா, நான் ஏதாவது செய்யணுமா அப்படின்ட்டு 10 ரூபா கேட்குற இடத்துல 2 ரூபா கொடுக்கக்கூடிய அளவிற்கு இப்போ ஒரு சின்ன சின்ன ஹெல்ப்பெல்லாம் கிடைக்கும். இதை தவிர்த்து வேறு எந்த விதத்திலும் ஆகா ஓகோன்லாம் பலன்கள் நடந்துராது. ஆகவே கடந்த ஒரு வருடத்தைப் போலவே ஒரு கிணற்றில் போட்ட கல்லாக 2023 2024 இந்த 2 வருடமும் ஒரு தம்மன்று இருக்கக்கூடிய அமைப்புகள் அஷ்டம சனியினால் கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும் என்பதால் எதுலேயும் பெரிய அளவில் அகலக்கால் வைக்காமல், நண்பர்களை முக்கியமாக நம்பாமல், சொந்தக்காரர்களை அதைவிட நம்பாமல், ஏனென்றால் சொந்தக்காரர்கள் ஏதாவது ஒன்றை செய்துவிட்டு அதை பத்தாக பெரிதாக்கி சொல்வார்கள், அல்லது நீங்கள் பண்ணுற ஒரு சின்ன விஷயத்தை பத்தாக ஊதி பெருக்கி சொல்லக்கூடிய செய்யக்கூடிய அமைப்பில் மாறுவாங்க. அப்படிங்கிறதுனால சுற்றத்திலும் நட்பிலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய குரு பெயர்ச்சியாகத்தான் இது இருக்குது. சனிக்கு அடங்கி தான் குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்கும். ஆகவே பெரிய அளவில் பண விஷயங்களில் மாற்றங்கள் இருக்காது. வேலை தொழில் போன்ற விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அகலக்கால் எதுவும் வைத்து விட வேண்டாம். இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதை பிடிப்பதற்கு ஆசைப்படக்கூடிய சில நிகழ்வுகள் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2024 முழுக்கவே நடக்கும். அது இந்த குரு பெயர்ச்சி ஓரளவுக்கு அதை தக்க வைத்து சாந்தப்படுத்தி கொள்ள வேண்டிய அளவுக்கு தான் இருக்குமே தவிர சனியை மீறி குரு எந்த விதத்திலையும் பெரிய பலன்களை அவர் செய்துவிட முடியாது. ஆகவே 11ஆம் இடத்து குரு பெயர்ச்சியாக இருந்தாலும் கூட அப்படி ஒன்றும் பெரிய அளவிற்கு கொட்டி கொடுக்கும் என்பதை நிச்சயமாக கோச்சார பலனாக சொல்ல முடியாது. பிறந்த ஜாதக அமைப்பில் வலுவாக இருக்கக்கூடிய தசாபுக்தியில் நடக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஏதோ ஓரளவுக்கு பண லாபங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆயினும் 75% முயற்சி 25% வெற்றி என்கின்ற அளவில் தான் இப்போது இந்த கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனியின் தாக்கத்தினால சில பல குறைவான பலன்கள் மட்டும்தான் நடக்கும். உண்மையில் என்ன நடக்கும் என்பதை அப்படியே வெளிப்படையாக நேர்மறையாக சொல்லக்கூடியது ஜோதிடம் அப்படின்னாலும் சில பல விஷயங்களை நீங்களுக்கு வெளிப்படையாக உங்களுக்கு சொன்னால் தான் என்னென்ன நடக்குதோ அதை அதிலிருந்து தற்காத்து கொள்ள முடியும். ஆகவே தற்காத்து கொள்ள வேண்டிய அளவில் நிதானமாகவும் கவனமாகவும் வேலை தொழில் விஷயங்களில் பொறுமையாகவும் யாரிடமும் சண்டை போடாமலும் பிறரிடமிருந்து சில கெட்ட பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ளாமலும் சக்தியை விரயம் பண்ணாமலும் காதல் கிதல் போன்ற அமைப்புகளை இளைஞர்கள் மாட்டிக்கொள்ளாமலும் கண்டிப்பாக சில மன அழுத்தங்கள் வரக்கூடிய அமைப்பில் தான் அமைந்திருக்கிறது இப்போதைய குருப்பெயர்ச்சி அஷ்டமச்சனியின் தாக்கத்தின் காரணமாக.